வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி பாருங்கள், நாங்கள் இன்றைக்கி கருவாட்டு பிஸ்னஸ் பண்ணுறோம். யாராவது கருவாடு தேவைப்பட்டால் நாங்கள் ஒரு நம்பர் கொடுத்துருக்குறோம். அதில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க, நாங்கள் குரியர் பண்ணிடுறோம். இன்றைக்கி வந்து காலையிலே நம்ம அன்றாட வேலைகளை பார்ப்போம். நாங்கள் குலசை முத்தாரம்மனுக்கு வந்து மாலை அணிஞ்சாச்சு. இப்போ காலை வேலைகளை பார்ப்போம். எல்லா பேர்த்துக்கும் அந்த முத்தாரம்மன்ட்ட நான் வேண்டிக்கிறேன், நல்லதாகவே நடக்கட்டும், எல்லாரும் நினச்சது நடக்கும் அந்த அம்மாட்ட. அதனால நாங்கள் வருஷம் வருஷம் இப்படி அந்த அம்மாவுக்கு மாலை போட்டு போவோம். நீங்களும் கண்டிப்பாக நினச்ச காரியம் நடக்கிறதுக்கு மாலை போட்டு வாங்க, அந்த அம்மாவை தரிசனம். இப்போ அன்றாட வேலையில் காலையிலேயே பார்ப்போம் அப்படின்ட்டு. இப்போ இங்கேருந்து அங்கே வரைக்கும் தூத்து அள்ளிட்டு இப்போ தண்ணியை தெளித்து வாசலில் கோலத்தை போட்டுக்கிடுவோம்.
பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்தாங்க, பால் காப்பி போட்டிருக்கோம். இப்போ சுட சுட நல்லா பால் காப்பி குடிக்கும். பாருங்க, வறுவல், மிச்சரு, ரஸ்க்கு இதுகளை வாங்கி வச்சு இப்படி காலையிலே கடுஞ்சாயாவும் போட்டு குடிச்சுக்கிறோம், பால் காப்பியும். அன்றாட வேலையில் என்ன வேலையோ அந்த வேலையை முடிச்சுட்டு இப்படி தாங்க குடும்பத்தோடு இருந்து காப்பி குடிப்போம்.
எல்லாத்துக்கும் காலை வணக்கம். நாங்கள் இப்படி தான் காலையிலே சாயா டீ இதுக போட்டு குடிப்போம். நீங்களும் குடிக்க வாரீங்களா?
எனக்கு அவன் வந்து கார்த்தி, அவன் பேர் வந்து மதினி மையன். நேற்று பள்ளிக்கூடம் லீவுனால வந்திருக்கிறாங்க. ரெண்டு நாள் தான் லீவு, அதனால ரெண்டு நாள் லீவுக்கு வந்து போவான்.
அப்படியே வாத்து கோழிகளுக்கு இறைய வச்சு திறந்து விடணும். திறந்து விட்டுட்டு அப்படியே நம்ம நம்ம குளிச்சுட்டு அப்படியே சமையல் வேலைக்குள்ள போயிட வேண்டியதுதான். இப்படி தாங்க காலையில எந்திரிச்சு நம்ம செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும். அன்றாட வேலைகள் காலையிலேயே எங்களுக்கு வேலை வேலை தான். அதே மாதிரி சா சாயங்கால டயத்துலையும் பார்த்தீங்கன்னா காலையில் என்ன வேலை பார்க்கமோ அதுதான் சாயங்காலமும். இப்படி தாங்க ரெண்டு நேரமும் எங்களுக்கு வேலை இருக்கும். நாங்கள் வேலை இல்லாமல் கிடையாது, எங்களுக்கு டெய்லி வேலையாக தான் இருக்கும். இலை இருக்குது இலை. எங்கள் வீட்டு பூச்செடிகளுக்கு தோட்டத்துக்கு இப்போ தண்ணி தெளிச்சு விடுவோம்.
போச்சு. அதெல்லாம் அடிக்கக்கூடாது. அங்கே வைக்கிற காய.
எங்கள் வீட்டு கோழி கூடு இதுதான். கோழிகளை திறந்து விடுவோம்.
எங்கள் வீட்டு வாத்து கூடு இப்போ வாத்துகளை திறந்து விட்டுருவோம். ஆல்ரெடி ஏற்கனவே கஞ்சிலாம் வச்சுட்டோம். வாத்துக்கெலாம் திறந்து மட்டும்தான் அவங்கள விடணும். அவங்கள குளிக்கிறதுக்கு தண்ணியெலாம் ஊற்றியாச்சு. அவங்கள திறக்க மாட்டோம், ஏன்னா அவங்க ரொம்ப பொடி குஞ்சாக இருக்கிறாங்க. காக்கா கழுகு தூக்கிரும்னு சொல்லிட்டு நாங்கள் கூண்டுக்குள்ளேயே போட்டிருக்கோம்.
ஆ குஞ்சு தூக்குறக்காண்டியா காக்கா அந்தா நிக்கி.
இப்போ அப்படியே அடுத்த வேலை அப்படியே சமையலுக்குள்ளே போவோம். நல்லா வேலையெல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. துணியெல்லாம் துவைச்சி அலசி போட்டுட்டு குளிச்சுட்டு மதிய சாப்பாட்டுக்கு சமையலுக்கு வந்து இப்போ காய்கறிகளை நறுக்கி நம்ம சமைக்க போகிறோம். இப்போ எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இப்போ மதிய சைவ சாப்பாடு வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். விரத சாப்பாடு, அப்பளம், சவு சவு காய் பொரியல், பால் ரசம் வச்சு சாதங்க. இன்னைக்கு நீங்களும் சாப்பிட வாங்க, விரத சாப்பாடு சாப்பிட. நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்படி தாங்க காலையில் டெய்லி அன்றாட வேலைகள் எங்கள் வேலையில் பார்த்துருப்பீங்க, பாருங்க. இப்படி தான் வேலை பார்த்து இப்படி விரத சாப்பாடு சமைச்சு மதியத்துக்கு நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுத்துட்டு மூணு மணிலேருந்து நம்ம அங்கிட்டு இதே வேலையை தாங்க பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லோரும் எதிர்பார்த்து இருந்திருப்பீங்க மதினி சேனல் வரல வரலன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டோம், அதனால எங்களால் வீடியோ பதிவு பண்ண முடியல. இப்போ தொடர்ந்து பதிவு பண்ணிக்கிடுவோம்.
நம்மளுக்கு கருவாடு வேணும்னு சொல்லி நினச்சிங்கட்டா, வேணும் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கிட்டா வாட்ஸ்அப்பில் வந்து நான் எங்களுக்கு அட்ரஸ் கொடுங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஸ்க்ரீனில் நம்பர் தெரியும், அதுதான் ஜிபே நம்பரு, வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே. உங்களுக்கு எத்தனை கிலோ வேணுமோ அதை வந்து நாங்கள் கொரியரில் அனுப்பிடுவோம். மேக்ஸிமம் வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணுங்கள், கொஞ்சம் நல்லாயிருக்கும் எங்களுக்கு. ரொம்ப நன்றி, சந்தோஷம்.